கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும், பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்திருக்கும். ஹல்லேலூயா. தேவன் உறுதியாய் வைக்கிற தேவன் பாருங்க, உம்முடைய உம்முடைய உண்மை, அதாவது தேவனுடைய வார்த்தை, அது எப்பொழுதும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். பாருங்க, எகிப்தில் இஸ்ரேல் மக்கள் இருந்தாங்க, அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. ஆனால் ஆபிரகாமுக்கு அந்த தேவன் கொடுத்த அந்த வாக்கு பாருங்க, அவர் கொடுத்த அந்த வார்த்தை தலைமுறை தலைமுறையாக வைக்க வேண்டும். ஆகையால் அவர்களை மீட்டெடுத்தார் தேவன். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை சன்னதியை பெரிதாக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்குவேன், ஆசீர்வதிப்பேன், இப்படி நிறைய வாக்கு தத்தங்களை அள்ளி கொடுத்த தேவன் அவருடைய உண்மையான அந்த வார்த்தை ஒரு நாளும் அது அழியாது. அந்த மாதிரி அந்த வார்த்தை அது என்ன பண்ணுறது பாருங்க, பூமி, அந்த பூமியும் அது நிறைவுகள் எல்லாம் அவர் கர்த்தருடையது என்று சொல்கிறோம். அதே போல ஒவ்வொரு நாளும் தேவன் இந்த அண்ட சராசரியை படைத்த அந்த தேவன் பூமியை உறுதிப்படுத்தினார், அது நிலைத்திருக்கிறது. ஏனென்றால் அவர் தன்னுடைய வார்த்தையிலே உறுதியாக இருக்கிறார். அந்த வார்த்தையானது பாருங்க, உண்மையும் தலைமுறை தலைமுறையாகவும் அது இருக்கும். அவர் சொன்ன அந்த வார்த்தை மூலமாகத்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தை படைத்த தேவன் இந்த பூமியிலே நம்மளை வைத்து நம்மை எப்படி அதை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நம் கையில் அழகாக ஒரு பைபிளை கொடுத்திருக்கிறார். நம்மை அதை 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 வாசித்து தேவனோடு இருந்து நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருடைய மீட்பின் மூலமாக நமக்கு ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். இழந்த ஆசீர்வாதத்தையெல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். இதை நாம் தேடும் பொழுதுதான் தேவன் சொல்லியிருக்கிறார், தேடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடு கிடைக்கப்படும் என்று. தேடும்போது தேடணும். அப்பொழுதுதான் தேடும் பொழுதுதான் தேவனுடைய அந்த அந்த அவரோடு இருக்கும் பொழுதுதான் அதை ருசித்து பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் மகிமையும் கிருபையும் அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்று நாம் தேடி நாம் அதை தேடும் பொழுது அது கிடைக்கிறது. அப்பொழுதுதான் நாம் அவரை பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். அவரை தினமும் தேடுவோம். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் பேசுகிற காரணம் என்ன, ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை, அவர் உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம், நீங்கள் அதை பெற்று அதை உறுதியாக, அந்த வாக்குத்தத்தம் எனக்கு உறுதியாக நிச்சயமாக நடக்கும், இது தேவன் சொன்ன வார்த்தை என்று நீங்கள் உறுதியாக அதை நினைக்கும் பொழுது அது நிச்சயமாக தலைமுறை தலைமுறையாக உங்கள் வீட்டிலே அது உலாவும். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவனே ஆசீர்வதிப்பேன், ஆ உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன், உன்னை சபிப்பவனை சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆசீர்வதிப்பேன் சொன்ன அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் உங்களை ஆசீர்வதித்தே தீர்வார். ஏனென்றால் நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்கள். அது ஒரு நாளும் அது விட்டு விலகாது. அந்த வார்த்தை உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும். ஆகையால் அந்த மாதிரி இந்த வார்த்தை சொன்ன அந்த தேவன், பூமியை உறுதிப்படுத்தின அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறார். இந்த வார்த்தை மூலமாக, அவருடைய வார்த்தை மூலமாக நீ உறுதியாக இருக்க வேண்டும். ஆ இந்த வார்த்தை, இந்த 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 வாக்குத்தத்தம் எனக்குத்தான், என்னுடைய தேவனுடைய வாக்குத்தத்தம் எனக்கு கொடுத்திருக்கிறார், இதை நான் பெற்றுக்கொள்வேன், இதை நான் எடுத்துக்கொள்வேன், இது உறுதியாக அது நிச்சயமாக நடக்கும் என்று நீங்கள் உறுதியாக இருக்கும்போது அது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் அந்த வார்த்தை உண்மை தலைமுறை தலைமுறையாக அது உங்களுக்கு செயல்படும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு உறுதியான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.